வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் வீடியோட அவங்க சந்திக்க வந்திருக்கேன். நிறைய நாளாக மழை இல்லாமல் இருந்தது. இ- இந்த மாதம் சரியா மழைக்குரிய மாதம், ஆனால் மழை பெய்யல. இப்போ சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அ- அந்த என்ன சொல்கிற மழை காலத்தில் செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் நாங்கள் போய் செய்ய போகிறோம். ரொட்டி செய்வோம் மழை காலங்களில். அடுத்தது என்னென்னு சொன்னால் ஓட்டு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதுதான் செய்ய போகிறோம். இந்த ஓட்டு கொழுக்கட்டை என்னென்னு சொன்னால் அம்மா ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறாங்க. நாங்கள் மழை பெய்யக்குள்ளே என்னவும் செய்வோம்னு சொல்லி சொல்லக்குள்ள அம்மா என்னவாங்க, இப்போ கொழுக்கட்டை செய்வோம்னு சொல்லி அப்போ அதை தாண்டிக்கு அம்மா அவங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. ஒரு மழை நேரத்து ஒரு சிற்றுண்டின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படின்ற எங்களோட கொழுக்கட்டை எப்படி வரும்னு பார்ப்போம்.
கோதுமை மாவுல வந்து ஓட்டு கொழுக்கட்டை தான் நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ நல்ல மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த மழைக்கு இப்போ ஒரு பிளேண்டியோட இதை சாப்பிட போகிறோம் நாங்கள் செய்து. அதாவது என்ன போகிறோம், பச்சை மாவில் சும்மா பனஞ்சி சுடுற மாதிரி செய்யலை. நான் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் புழுங்க வைக்க போகிறேன். அதாவது இந்த நீத்துப்பட்டியில் வந்து மாவை சுடுதண்ணியை கொதிக்க வச்சு மாவை வந்து புழுங்க வைக்க போகிறேன். அதாவது அவிக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. அந்த மாவை அவிச்சு தான் அதை பச்சை தண்ணியை ஊற்றி பனைகிற போகிறோம். பனைஞ்சு தான் அதை திரும்ப நான் ஓட்டில் வச்சு அடப்பம் முழுக்கு தேங்காய் எல்லாம் வச்சு நான் அவிக்க போகிறேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. நீங்கள் எப்படி நான் செய்கிறேன்னு சொல்லி பாருங்க. வளமையாக வந்து ஓட்டு கொழுக்கட்டை செய்கிறது வந்து பச்சை மாவெல்லாம் கூடுதலாக செய்வாங்க. இதை நான் வந்து மாவை கொஞ்சம் அவிச்சு செய்ய போகிறேன். இது வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி தானே, அதில் வண்டுகளை எதுவும் கிடக்க வேண்டியது தான் நான் இப்போ அரிக்கேன். வண்டு மட்டும் இல்லை, தூசி எல்லாம் கிடக்கு, இப்பயும் கிடக்கு, அரிசி மாதிரி எல்லாம் கிடக்கு இதுக்குள்ள. அதை அரிச்சிட்டு அவிக்க போகிறேன் மாவு. இந்த மாவை புழுங்க வைக்கிறதுக்காக தண்ணி எடுத்துருக்கேன். இந்த தண்ணியை வந்து கொதிக்க வைக்க போகிறேன். இது வந்து சூடாக இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு வந்து அரிச்சு வச்ச மாவை இதுக்குள்ள எடுக்க போகிறேன். சரியா மூன்று சுண்டு மாவு பிடிச்சி.
அது வந்து தண்ணி சூடாக கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இதை வைக்கணும்.
ம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது, ஆவி வருது வெளியில. இப்போ நான் இந்த கோதுமை மாவை இதுக்கு கொட்டி வச்சிருக்கேன், அரிச்சு வச்ச மாவை. இப்போ இதில் புழுங்க வைக்கிறேன். இப்போ நல்லா மூடி விடுவோம். இப்போ இது திரி வச்ச தேங்காய் பூக்குள்ள நான் சீனி போட போகிறேன். சர்க்கரை ஓடலாம், பயறு ஓடலாம். இப்போ நாங்கள் சும்மா மழைக்கு பிளேண்டி டைமுக்கு சாப்பிட்றதுக்காக தான் இப்போ கொஞ்சமாக நாங்கள் செய்ய போகிறோம். அதில் வந்து நம்மளை திருவின தேங்காய் பூக்குள்ளே சீனி தான் போட்டு பிரட்டி எடுக்கோம். மாவை பார்க்க போகிறோம் திறந்து எப்படி இருக்குண்டு. நல்லா அவிஞ்சிருக்கு. தட்டி பார்த்தா புண்ணாட்டி
சவுண்ட் வருது.
நல்லா அவிஞ்சிருக்கு. இறக்கி கொட்ட போகிறோம். இப்போ சூட்டோட இந்த கட்டியை கலக்கி போட்டு இதுக்குள்ள பச்சை தண்ணியாக ஊற்றி பனைய போகிறேன் நான். அளவளவாக பச்சை தண்ணியை ஊற்றி பனைய கை வைக்கிறாது, சூடாக இருக்கு. இதோட கொஞ்சம் உப்பும் போடுவோம்.
அவிஞ்ச மாவை நாங்கள் பச்சை தண்ணி உப்பு ஊற்றி நல்லா பனைஞ்சு எடுப்போம். இந்த கோதுமை மாவுன்னு சொன்னால் பச்சையாக நம்ம அவிக்கிறதுக்கு சும்மா வலுப்பாக இருக்கும். இது நல்லா பூ போல இருக்கும், இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து அவிக்க போகிறோம். ஓடை வந்து கழுவி வைக்கணும். கொஞ்சம் சூடாகட்டும் கொழுக்கட்டையை பண்ணி. இதை நம்ம சும்மா சாப்பிட்றது தானே, டிசைன் ஒன்றும் தேவையில்லை. டிசைனை பண்ணிட்டு பண்ணி கொள்கிறான். நம்ம அரிசிமா கொழுக்கட்டை செய்வாங்க இப்படி டிசைனை. ஓடு நல்லா சூடாயிட்டு நாங்கள் வச்ச ஓடு. இப்போ இது செய்து வச்ச கொழுக்கட்டையை நான் வைக்க போகிறேன் ஓட்டு.
இப்போ இது ஒரு பக்கம் வச்சிருக்கீங்க, இப்போ அடுத்த பக்கம் பிரட்டி வைக்கணும். இது வந்து அடுத்த வாரம் பிரட்டி வைக்க போகிறோம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் அவிஞ்சிட்டு இறக்கப்போம்.
கொழுக்கட்டை எல்லாம் வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்கு.
கடிச்சோடனே.
ம் வித்தியாசம் வேற லெவல். மழை காலத்தில் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்றது ஹெல்த்தியாக இருக்கும். அதை தாண்டி செலவும் குறைவு. சுடச்சுட சாப்பிடக்கூட இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. மழை காலங்களில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் நாங்கள் செஞ்சு காட்டினாங்க. அதை நீங்களும் உங்களை வீட்டில் செஞ்சு பாருங்க. இன்னும் நல்ல ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.